ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? சவுதி அரேபியாவுடைய முக்கியமான அறிவிப்பு, முக்கியமான செய்தியெல்லாம் நம்ம வந்து பார்க்கலாம். அதற்கு முன்னாடி ஒரு முக்கியமான தகவல். இப்போ சவுதி அரேபியாவில் உள்ள ஒரு நபரே வந்து எனக்கு வந்து விசா வந்து வாங்கி தர்றாரு. அதே மாதிரி வந்து இப்போ முன்பணமாக வந்து விசா அனுப்புறதுக்கு முன்னாடியே கேட்குறாரு. இந்த மாதிரி நாங்கள் வந்து முன்பணம் வந்து கொடுத்து இப்போ வரையும் விசா வந்து எனக்கு வந்து தரல, அடுத்து நாங்கள் காண்டாக்ட் பண்ணாலும் எடுக்க மாட்டேன்றாங்க. இந்த மாதிரிலாம் வந்து சில நபர்கள் வந்து சொல்கிறாங்க. அதாவது எப்பயுமே ஒரு விஷயம் வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. நீங்கள் ஒரு நிறுவனத்துக்கு சவுதியில் வேலைக்கு வந்தாலும் சரி, இல்லை ஒரு ஸ்பான்சர் யார்கிட்ட வந்து வேலைக்கு வந்தாலும் சரி, அதாவது உங்கள்கிட்ட வந்து எந்த அமௌண்ட்டுமே வந்து அந்த நிறுவனம் தரப்புலேருந்து எதுவுமே கேட்க மாட்டாங்க. இதில் வந்து இந்த நிறைய கன்சல்டண்ட்டாக இருக்கட்டும், ஏஜெண்ட்டாக இருக்கட்டும், ஸோ அவங்க தரப்புலேருந்து தான் வந்து உங்கள்கிட்ட வந்து அமௌண்ட் எல்லாமே வந்து கேட்குறது. மற்றபடி உங்கள் எந்த நிறுவனம் வந்து உங்களை வேலைக்கு எடுக்கிறாங்களோ அவங்களே வந்து விசா, டிக்கெட்டு எல்லாமே வந்து ஃப்ரீயாக தான் வந்து வழங்குவாங்க அப்படின்றத நீங்கள் தெரிஞ்சுக்கங்க. அப்படியே வந்து உங்களுக்கு வந்து இப்போ ஒரு ஏஜென்ட்டோ, ஒரு கன்சல்டன்சியோ, இல்லை ஒரு ஸ்பான்சரோ யாராவது உங்களுக்கு உதவி வேலை வாங்கி தரேன், இல்லை அந்த மாதிரி விசா தரேன் அப்படின்னு உதவி பண்ணாலும் உங்களுக்கு விசாலாம் வந்து கைக்கு கிடச்சதுக்கப்புறம், ஃப்ளைட் டிக்கெட்லாம் வந்து இஷ்யூ ஆனதுக்கப்புறம், எல்லாமே கன்ஃபார்ம் ஆனதுக்கப்புறம் நீங்கள் அமௌண்ட் கொடுக்குறதா இருந்தால் கொடுங்க. எதுவுமே வர்றதுக்கு முன்னாடி முன்னாடியே வந்து கொடுத்துட்டு இந்த மாதிரி நிறைய பேர் வந்து ஏமாற்றம் அடைந்து வந்து இருக்காங்க. இப்போ வந்து நிறையா வந்து டெக்னாலஜி வளர்ந்தும் நிறையா விழிப்புணர்வுகள் வந்து அப்பப்போ நம்ம வந்து ஏற்படுத்திட்டு தான் இருக்கோம். ஸோ அப்படி இருந்தும் சில நண்பர்கள் வந்து ஏமாந்துட்டு தான் இருக்காங்க. அந்த மாதிரி யாரும் வந்து இருக்கக்கூடாது அப்படின்ற ஒரு விழிப்புணர்வு பதிவு தான். அடுத்ததாக இப்போ உங்களுக்கு ரொம்ப தெரிஞ்ச நபரே வந்து இருந்தால் கூட, உங்கள் நண்பர்களாக இருக்கலாம், இல்லை முகம் அறி முகம் அதாவது உங்களுக்கு தெரியாத நபராக இருந்தாலும் கூட உங்கள்கிட்ட ஏதாவது ஒரு லக்கேஜோ இல்லை ஏதாவது ஒரு பொருளை வந்து எடுத்து நீங்கள் ஊருக்கு கொண்டு போங்க, எங்கள் உறவினர்கள் இருப்பாங்க வாங்கிக்கிருவாங்கன்னா, நீங்கள் தயவுசெய்து அந்த பொருளை வந்து தெரிஞ்சவங்க கொடுத்தா கூட நீங்கள் ஒரு டைம் வந்து பிரித்து பார்த்துருங்க அவங்க முன்னாடியே. ஏன்னா வந்து தடை செய்யப்பட்ட பொருட்கள் வந்து எதுவுமே வந்து இருக்கக்கூடாது. அதாவது உங்களுக்கே தெரியாமல் கூட வந்து ஏதாவது தடை செய்யப்பட்ட பொருட்களை கூட வந்து வச்சு கொடுத்து விட்டுறலாம். அது வந்து இப்போ அவங்க பிஸ்னஸ் நோக்கில் கூட கொடுத்துருவாங்க. ஆனால் உங்களுக்கு அது பிரச்சனை வந்து இருக்கும். அந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வந்து சில நண்பர்கள் விமான நிலையத்தில் வந்து சிக்கி தவித்து பிரச்சனைகள்லாம் எதிர்கொள்கிறாங்க. அது போன்று யாருக்கும் ஏற்படக்கூடாது அப்படின்ற ஒரு விழிப்புணர்வு தகவலுக்காக தான் நான் இதை கூட வந்து சொல்கிறேன். அடுத்ததாக இந்த ஆண்டு வந்து அதிகமான வெப்பநிலை வந்து சவுதி அரேபியாவில் இருக்கும் அப்படின்றத சவுதி அரேபியாவுடைய வானிலை ஆய்வு மையம் தரப்புலேருந்தே தெரிவிச்சிருக்கிறாங்க. இதனால் வாகன ஓட்டிகள் வந்து பின்பற்ற வேண்டிய சில விதிமுறைகளை வந்து அதாவது சவுதி அரேபியாவுடைய போக்குவரத்து ஆணையம் வந்து தெரிவிச்சிருக்கிறாங்க. அதாவது வாகன ஓட்டிகள் குறிப்பாக கோடை காலத்தின் பொழுது மிகவும் கவனமாக இருக்குமாறு அதாவது போக்குவரத்து ஆணையம் வந்து தெரிவிச்சிருக்கிறாங்க. இதில் வந்து கோடைகால வெயிலுக்கு மத்தியில் வாகனங்கள் திடீரென பழுதாவதை தவிர்க்க ஓட்டுநர்கள் வெளியே செல்வதற்கு முன்பு தங்கள் வாகனங்களை எப்பொழுதும் பரிசோதனை செய்யுமாறு வலியுறுத்தி உள்ளனர். இதனால் திடீர் இயந்திர கோளாறுகளுடைய அபாயத்தை வந்து குறைக்கவும் போக்குவரத்து விபத்துக்களை வந்து தடுக்கவும் முடியும் அப்படின்றது தான் வந்து சொல்லியிருக்கிறாங்க. குறிப்பாக அதாவது இப்போ டயர்கள், பிரேக்குகள், இன்ஜின் ஆயில், ஏசி, ஏர் கண்டிஷனிங் அமைப்புகள், பேட்ரி, லைட்டு, கண்ணாடி வைப்பர்ஸ் இதெல்லாம் வந்து நீங்கள் செக் பண்ணணும். அதே மாதிரி இப்போ லைசன்ஸ்லாம் வந்து வேலிடிட்டி வந்து இருக்கா அப்படின்றத செக் பண்ணிக்கோங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இந்த கோடை காலத்தில், அதாவது இப்போ இந்த ஆண்டு வெயில் வந்து அதிகமாக இருக்கிற காரணத்தினால, அதாவது பள்ளிகள் வந்து பார்த்திங்கன்னா இப்போ ஜித்தாவில் கூட சில பள்ளிகள்லாம் வந்து ஜூலை நாலுலலாம் வந்து திறக்கணும்னு முடிவு பண்ணியிருக்கிறாங்க. அது வரையும் ஆன்லைன் கிளாஸு அந்த மாதிரி தான் வந்து பிளான் பண்ணியிருக்கிறாங்க. ஏன்னா அந்தளவு வந்து வெயில்கள் வந்து இந்த ஆண்டு வந்து அதிகரிக்கும் அப்படின்றது தான் வந்து சவூதி அரேபியா தரப்புலேருந்தே வந்து சொல்கிறாங்க. அடுத்ததாக அதாவது இப்போ சவூதி அரேபியாவில் உள்ள இந்திய எம்பசி தரப்புலேருந்து என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் வந்து இப்போ விசிட் விசாவில் சிலர் வர்றீங்க, இல்லை பிஸ்னஸ் விசாவில் வந்து வர்றாங்க அப்படின்னா உங்களுடைய விசா வேலிடிட்டி வந்து எவ்வளோ இருக்கோ அந்த அளவு தான் நீங்கள் தங்கணும். அதுக்கு மேலே ஓவர் ஸ்டே தங்கியிருந்தீங்கன்னா அது வந்து உங்களுக்கு பிரச்சனை, அபராதம் இந்த மாதிரிலாம் இருக்கும். ஸோ சவுதி அரேபியாவுடைய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனை வந்து கண்டிப்பாக வந்து அனைவரும் வந்து பின்பற்றணும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க.